வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போற விடயம் என்ன அப்படின்னா, அண்மையில வந்து saregamapa நிகழ்ச்சியினுடைய வெற்றியாளராக kilmisha வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதனை உலகம் பூராவுமே கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில ஒவ்வொருத்தராக தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். அதுல முதலிடமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து கில்மிஷாவிற்கு தன்னுடைய வாழ்த்துரையை வழங்கியிருந்தார். அது மட்டுமின்றி தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறையவே அரசியல் பிரமுகர்கள் வந்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தாலும் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாஸ் அவர்களும் வந்து தன்னுடைய வாழ்த்துரையை கூறியிருக்கின்றார். அதில் வந்து கில்மிஷாவினுடைய பெயரை குறிப்பிட்டு அவரினுடைய இந்த சிறப்பான ஒரு வெற்றிக்கு அவர் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு முக்கிய நடுவராக இருந்தவர் தான் srinivas அவர்கள். அவரை வந்து பாடகர்களாக பாடகராக நாங்கள் பார்த்திருப்போம். ஏகப்பட்ட பாடல்கள் பாடியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து அவர் நிறைய இசை நிகழ்ச்சிகளை வந்து நடுவராக இருந்து வருகின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த saregamapa நிகழ்ச்சியிலே வந்து அவர் தான் நடுவராக, அதாவது ஒரு பிரதான நடுவர் என்று சொல்லலாம், இருந்திருந்தார். அவர் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கில்மிஷாவிற்கு, குறிப்பாக கில்மிஷாவுக்கு என்று சொல்லலாம், ஒரு வாழ்த்துரையை கூறியிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த நடந்து முடிந்த ஜீ தமிழை பற்றிய ஒரு அறிமுகமாகவும் அவரை எல்லாருக்குமே நன்றி சொல்லிக் கொண்டு வந்து இறுதியில வந்து கில்மிஷாவினுடைய வெற்றி தொடர்பாகவும் அவர் ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது பற்றி இதுல நாங்கள் முழுவதுமாகவே பார்க்கலாம். அந்த ஒரு பதிவுல வந்து அந்த நிகழ்ச்சியை ஒருங்கமைத்த அனை அனைவருக்கும், அதாவது ஜீ தொலைக்காட்சிக்கும் சரி, அதனை அதிலே வந்து தயாரிப்பாளர்கள், அது மட்டுமின்றி இயக்குநர்கள் என்று சொல்லி அனைவருக்குமே அவர் தனிப்பட்ட ரீதியாக நன்றி சொல்லி கொண்டு வந்திருந்தார். அது மட்டுமின்றி அறிவிப்பாளர் அர்ச்சனாவுக்குமே நன்றி சொல்லியிருந்தார். இன்னும் குறிப்பாக அந்த அதிலே போட்டியாக போட்டியாளர்களாக பங்கு பற்றியவர்களுக்கு இசை பயிற்றுவித்த அனைவருக்குமே வந்து அவர் நன்றிகளை தெரிவித்திருந்தார். அதுல இறுதி பந்தியில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கில்மிஷாவை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இந்த இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ஆரம்பத்துல இருந்து இறுதி அந்த போட்டியாளர் இறுதி வெற்றியாளர் யார் என்று அறிவிக்கும் வரைக்குமே எந்த ஒரு பதற்றமும் இன்றி நல்ல சுகு சுமூகமாக அந்த நிகழ்ச்சி முடிந்ததாகவும், அது மட்டுமின்றி kilmisha வந்து சரியான ஒரு வெற்றி, கில்மிஷாவுக்கு இது வந்து ஒரு சரியான வெற்றி என்று சொல்லியும், அவரினுடைய இறுதி போட்டிக்கான அந்த பாடல் தெரிவுகள் மிகவும் அருமை வாய்ந்தவை, அதனால் தான் அவள் அந்த ஒரு வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டமைக்கு முக்கிய காரணம் என்று சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் kilmisha வந்து இரண்டு விதமாக பாடக்கூடியவர். அது ஏற்கனவே நடுவர்கள் வந்து திகைத்து போயிருந்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள் kilmisha அப்படி பாடுகின்ற பொழுது. அதே மாதிரியாகவே இந்த இரண்டு சுற்றுக்கள்லையும் ஒன்றை வந்து அப்படியே முற்றுமுழுதாக வேறு விதமாகவும் இன்னொரு பாடலை அப்படியே அதற்கு எதிர்மாறாகவும் பாடியிருப்பார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாடல் தெரிவுகளுக்கு தெரிவுகளுமே அவளுக்கு அவருக்கு வந்து ரொம்பவே உந்துதலாக இருந்தது அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமின்றி இந்த ஒரு வெற்றி என்பது வந்து உணர்வு பூர்வமானது, அல்லாட்டி ஒரு உணர்ச்சிக்காக, அதாவது ஒரு சில பேர் சொல்லுவார்கள் இல்லையா, இந்த வெற்றி வந்து ஏதாவது அவரை வைத்த சிம்பத்தி உன்னடாக அந்த வெற்றி கிடைத்திருக்கும் அப்படி என்று சொல்லி, அதற்கு அவர் பதில் கூறியிருக்கின்றார். இது எந்த ஒரு உணர்வுகளுக்காண்டியும் கிடைக்கப்பெற்றது கிடையாது, ஒட்டுமொத்தமாக அவருடைய திறமைக்கு மட்டுமே கிடைக்கப்பெற்ற ஒரு பரிசு. குறிப்பாக தன்னுடைய இளமை பருவத்தில் அவர் போரால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி தன்னுடைய மனதுக்கு நெருக்கமான ஒரு உறவை அந்த போரிலே அவர் இழந்திருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு வெற்றி வந்து கில்மிஷாவுக்கு மட்டுமின்றி இவ்வாறாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களினுடைய வெற்றியாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த ஒரு வெற்றியை ஒஸ்கார் அளவிற்கு, ஒஸ்காரையும் விட ஒஸ்கார் விருதை பெற்றால் எவ்வளவு மகிழ்வு இருக்குமோ அதற்கும் மேலாக இந்த வெற்றியை வந்து அனைவருமே கொண்டாடினார்கள் அப்படி என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஈழத்து குயில் kilmisha அவர்கள் வெற்றி வெற்றி வாகை சூடியது வந்து நிச்சயமாக ஒஸ்காரை விட பெரிய ஒரு நிகழ்வாகத்தான் அனைவராலுமே கொண்டாடப்பட்டது. ஆகவே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் kilmisha அப்பொழுது நாட்டுக்கு திரும்புகிறார் என்றதுதான். பார்க்கலாம் எப்ப வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.